பீகாரில் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையின் போது பீகார் முன்னாள் துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியுடன் ஜீப் ஓட்டினார். இந்தியா கூட்டணி உடனான உறவை பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் முறித்துக் கொண்ட பின்னர் பீகாரில் ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவ் ராகுல் காந்தியுடன் பங்கேற்பது இதுவே முதன்முறையாகும். முன்னதாக பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய தேஜஸ்வி யாதவ், இறந்தாலும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று கூறியவர்தான் நிதிஷ்குமார் என்று விமர்சித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.